உங்கள் வீட்டிலங்க நல்ல சக்தி நிறைஞ்சிருக்கணும்னு சொன்னால், உங்கள் வீட்டு பூஜை அறை, அது சின்ன பூஜை அறையாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, நீங்கள் நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் சரி, பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரிங்க, கிழக்கு பார்த்து ஒரு கண்ணாடி ஒன்றை வைங்க. கண்ணாடிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்ச ஒரு பொருளுங்க அது. நீங்கள் ஏன் அந்த கண்ணாடி எங்கே வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தெய்வத்தோட பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. அதுவும் இன்னும் பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாளையிலெல்லாம் நம் முன்னோர்கள், குலதெய்வ ஆசிர்வாதம் இதெல்லாம் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடியை வச்சு வழிபட வழிபட கண்டிப்பாங்க உங்கள் வீட்டில் ஒரு நிச்சயம் ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்பட்டு கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் நீங்கள் உணர்வீங்க. அது நிச்சயங்க. நீங்கள் அதை வச்சு வழிபட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அதோட மகிமை என்ன அப்படிங்கிறது.